tasmac பணியாளர்கள் கடந்த இருபத்தோரு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பணியாற்றி தமிழக அரசினுடைய மிக பெரும்பகுதி வருமானத்தை ஈட்டி அரசுக்கு கொடுத்துள்ளார்கள். அந்த பணத்தை வைத்துதான் தமிழக அரசினுடைய பெரும்பாலான செயல்பாடுகள் இருந்து வருகின்றன. இதற்கு உழைத்து கொண்டிருக்கிற இந்த tasmac பணியாளர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை தொடர்ந்து அரசாங்கம் மறுத்து வருகிறது. குறிப்பாக தொழிற்சங்க சட்டப்படி நானூத்தி எண்பது நாட்கள் இரண்டு ஆண்டுகளில் பணியாற்றினால் அவர்களுடைய பணிகள் நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று தொழிற்சங்க சட்டம் கூறுகிறது. அந்த சட்டப்படியும் அவர்கள் நிரந்தரம் செய்யப்படவில்லை. அது மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிப்படி பத்து ஆண்டுகள் தொகுப்பூதியத்தில் பணியாற்றினால் அவர்களுடைய பணிகள் நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையிலே தெரிவித்திருந்தார். ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளாக போகிறது. இதுவரை அந்த உறுதிமொழி இதுவரை நிறைவேற்றப்படாத சூழ்நிலையை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த பணிகளை செய்கிற போது துன்ப துயரங்களை அடைந்து கொண்டிருக்கிறார்கள், மிரட்டப்படுகிறார்கள், அரசியல்வாதிகளால் மிரட்டப்படுகிறார்கள், சமூக விரோதிகளால் தாக்கப்படுகிறார்கள், சுடப்பட்டிருக்கிறார்கள், வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறெல்லாம் படுகொலை செய்யப்பட்ட கஷ்டப்பட்ட அந்த பணியாளர்களுக்கு நிவாரணங்களை கூட தமிழக அரசாங்கம் அறிவிக்காதது கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகும். இவ்வளையும் பொறுத்து கொண்டிருந்த பணியாளர்கள் அண்மையிலே மாநில அளவில் ஒரு பதினோரு அங்கங்கள் சங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து தமிழ்நாடு tasmac தொழிற்சங்கங்களினுடைய கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக பணி நிரந்தரம், காலமுறை ஊதிய விகிதம் உள்ளிட்ட கோரிக்கைகளோடு அங்கே பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கைகளையும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கை எந்த டிபார்ட்மெண்டில் வேலை செய்தாலும், எந்த துறையில் வேலை செய்தாலும், எந்த பகுதியில் வேலை செய்தாலும் மாற்றுத்திறனாளிகள் மதிக்கப்பட வேண்டும் என்பது மனிதநேயமாக செயலாகும். ஆனால் அந்த tasmac நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கைகளை கூட பரிசீலிக்காத ஒரு மோசமான நிர்வாகமாக tasmac நிர்வாகம் இருந்து வருவது கண்டிக்கத்தக்க செயலாகும். அவர்கள் இப்படியெல்லாம் பல வேறு கட்டங்களில் போராடி பார்த்துவிட்டு இறுதியாக இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்று ஜனவரி மாதத்தில் ஒரு போராட்டத்தை அறிவித்தார்கள். அரசு நிர்வாகம் அழைத்து பேசியது. அரசாங்கம் அழைத்து பேசவில்லை, எம்டி அழைத்து பேசினார். பேச்சுவார்த்தையில் கோரிக்கைகள் ஏற்கப்படாத காரணத்தினால் திட்டமிட்டபடி அந்த போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டம் தொடர்பாக அரசாங்கம் மேற்கொண்ட தடுப்பு நடவடிக்கைகள் கண்டனத்துக்குரிய செயலாகும். சுமார் ஐயாயிரம் பணியாளர்கள் ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டிலேயே கைதியாக்கப்பட்டிருக்கிறார்கள், மிரட்டப்பட்டிருக்கிறார்கள், போலீஸ் காவலில் வைத்திருக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய தனி மனித சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் என்ன இந்த நாட்டிற்கு எதிராக தேச விரோத செயலில் ஈடுபட்டார்களா? அவருடைய நியாயமான சட்டபூர்வமான கோரிக்கைகளுக்காக போராடி அவர்களை அப்படி நிர்பந்தப்படுத்தியெல்லாம் தடுத்து நிறுத்தியது கண்டிக்கத்தக்க செயலாகும். இதையும் மீறி சுமார் மூவாயிரம் பணியாளர்கள் சென்னைக்கு வந்து அந்த போராட்டத்தை நடத்தினார்கள், காத்திருந்தார்கள், அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அதன் காரணமாக அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் இதர சங்கங்களை தூண்டிவிட்டு அதன் மூலமாக பேச்சுவார்த்தை நாடகம் நடத்தி அவர்களுடைய கோரிக்கைகளை மறுதளிப்பதற்காக நிர்வாகம் முயற்சிப்பதாக தெரிய வருகிறது. இதையும் தாண்டி அந்த tasmac தொழிற்சங்கங்களுடைய கூட்டமைப்பு என்ற ஒரு நியாயமான அந்த கூட்டமைப்பு வருகிற பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வள்ளலார் பிறந்த தினத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலாவது அரசாங்கம் அழைத்து பேசும் என்று பெரும்பாலும் எதிர்பார்த்தார்கள். இதுவரை அழைத்து பேசவில்லை. பேசாத காரணத்தினால் திட்டமிட்டபடி அந்த போராட்டம் நடத்துவதற்கான நடவடிக்கைகளில் கூட்டமைப்பு இறங்கியுள்ளது. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு அந்த சங்க கூட்டமைப்பை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும். இல்லை என்றால் tasmac பணியாளர்களுக்கு ஆதரவாக தமிழகத்தில் உள்ள அரசு பணியாளர்களை அணிதிரட்டி ஒன்றாக அணிதிரட்டி அவர்களுக்கு ஆதரவான போராட்டங்களை அறிவிப்பதற்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்ற செய்தியையும் அரசுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இச்சந்தர்ப்பத்தில் வருகிற இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பண்ருட்டியில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில போராட்ட ஆயத்த மாநாட்டில் அவர்களுடைய கோரிக்கைகளை பிரதானப்படுத்தி உரிய ஆதரவு போராட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிடப் போகிறோம் என்ற செய்தியையும் தமிழக அரசிற்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளாவிட்டால் இவர்களுடைய பிரச்சனை தமிழகத்தினுடைய முக்கியமான பிரச்சனையாக மாற்றப்பட்டு மக்களையும் அணிதிரட்டி போராட வேண்டிய அவசியம் வரும் என்ற எச்சரிக்கையை தமிழக அரசிற்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். கு பாலசுப்பிரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு tasmac பணியாளர் சங்கம்.